வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் வெற்றிலை பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து 1 லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இந்த 1 லிட்ரு பால் வந்து அரை லிட்ரு பாலை சுண்டுற வரைக்கும் நல்லா சுண்டை காய்ச்சிக்கணும். ஒரு பொங்கு வந்த உடனே நல்லா அலசி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு அரை லிட்ரு பால் ஆகிற வரைக்கும் நல்லா திக்காக காய வச்சு வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஒரு 6 முந்திரி, 6 பாதாம் சுடு தண்ணியில் ஊற வச்சு பாதாமுடைய தோலை எடுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதையும் தனியாக வச்சுக்கணும். இப்போ அரைச்ச பாதாம் வந்து நல்லா திக்காக காய வச்ச பாலில் சேர்த்துக்கலாம். அதே ஜாரில் இப்போ நான் சின்ன சின்ன வெத்தலையாக இருக்கிறதுனால ஒரு 6லேருந்து 7 வெத்தலை எடுத்திருக்கேன். அந்த காம்பை கிள்ளிட்டு சுத்தமாக கழுவிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா சாறு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அந்த சாறை வந்து நம்ம காய வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிற பாலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாதாம் பிசின் வந்து நான் வந்து சின்ன சின்ன பீஸாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 15 பீஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பாயாசம் வந்து குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 பேர் வரைக்கும் நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ நல்லா சுத்தமாக ஒரு கழுவு கழுவிட்டு ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பெருசாக இருந்தால் கொஞ்சம் ஊறத்துக்கு லேட் ஆகும், சின்ன சின்ன பீஸாக இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே ஊறிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற வெத்தலை சாறையும் வந்து இந்த பால்லேயே வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ அடுத்தது வந்து பாதாம் பிசின் வந்து நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு இப்போ வந்து நம்ம பாலில் வந்து இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ சர்க்கரை வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து இதிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு 3 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். அந்த ஏலக்காய் அதிலே சேர்த்துக்கலாம். அடுத்தது பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனா வெற்றிலை பாயாசம் ரெடி. இதை அப்படியே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய வெற்றிலை பாயாசம் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த